அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கு உண்மையிலேயே சமுதாய அக்கறை இருந்ததுன்னா இந்த வீ நான் பேசுகிறத நீங்கள் முழுசாக கேளுங்க. நியூஸ் செவன் சேனலில் வந்து அனந்தஜித் அண்ணனை வந்து கூப்பிட்டு பேச வச்சுருக்காங்க. அதில் பொறுப்பாசிரியர்னு சொல்லிட்டு ஒரு பதவியில் இருக்கிறவர் பொறுப்பாசிரியர்னா என்னன்னே தெரியாத ஒருத்தரை கொண்டு போட்டிருக்காங்க. ஏன்னா அவர் அந்த பொறுப்பாசிரியருக்கு என்ன வேல்யூ, அதை வேல்யூவே அவர் பண்ணலை. ஏன்னா அவர் பேட்டி எடு இன்டர்வியூ பண்ணதுக்கு கூப்பிட்ருக்காங்க. அவ இவர் ஒரு கொஸ்டின் கேட்டால் அவங்க முடிக்கிறது வரைக்கும் இவர் பொறுமையாக இருந்து கேட்கணும். அந்த பொறுமையே இல்லாமல் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவர் வந்து Dmk க்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாருங்கிறது தெரியுது. அப்படி நீங்கள் பேசுகிறீங்கன்னா Dmk ஆட்களை வச்சே நீங்கள் வந்து எங்கள் அண்ணனை கழுவி ஊற்றணுன்னா ஊற்றலாம்ல. அதான் எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பொய்யா தான் பேசுகிறீங்க. அதுக்கு எதுக்கு டிவி கீழே உள்ள ஒரு நபரை கூப்பிட்டு எதுக்கு இப்படி அந்த அவங்க மனசை இவ்வளோ வேதனைப்படுத்துறீங்க? உங்களுக்கு வன்மம் இருக்குன்னா நீங்கள் என்னத்துக்கு டிவிக்கே தான் தலைமை பொறுப்பு இல்லை, அரசியலுக்கு சரியில்லை, அவர் அதில் மாட்டுவார் இதில் மாட்டுவார் எல்லாமே சொல்கிறீங்க. அது அந்த எங்களையும் சேர்த்து தான் நீங்கள் சொல்கிறீங்க. அந்த தொண்டர்களில் அவங்க ரசிகர் மனநிலையில் இருக்காங்க, தொண்டர்களாக இருக்கிறோமா ரசிகர் மனநிலையில் இருக்கிறோமாங்கிறது எங்கள் மனசாட்சிக்கு தெரியும். அதனால் நீங்கள் வந்து ஒரு ஒரு மனசு முதல்ல மனசாட்சிப்படி Dmk மனசாட்சியே இருக்காது. அது வந்து நாங்கள் பொதுமக்கள் ஒன்றும் முட்டாள்கள் கிடையாது. Dmk சப்போர்ட்டர்ஸ் எல்லாமே கொஞ்சம் கிரிமினல் புத்தியில் தான் இருப்பாங்க, அதுவும் எங்களுக்கு தெரியும். ஆனால் நீங்கள் பேசிட்டு போங்க, ஆனால் Dmk கூப்பிட்டு பேசுங்க. உங்களுக்கு எதுக்கு டிவிகேக்காரங்களை கூப்பிடுறீங்க? உங்களுக்கு டிஆர்பி ஏகிறணும்னு சொல்லிக்கிட்டு எங்கள் அண்ணனை பற்றியே பேசுகிறீங்க. அப்போ நீங்கள் உண்மையிலேயே நல்லவங்கன்னா இந்த மானங்கட்ட பிழப்பு உங்களுக்கு என்னத்துக்கு? உங்களை பற்றியே நீங்கள் பெருமை பேசிக்கோங்களேன். எதுக்கு டிவிக்கிலேருந்து ஒரு ஆட்களை கூப்பிட்டு அவங்கள எதுக்கு மனசை, அவங்க ஏற்கனவே வேதனையில் இருக்காங்க. இன்க்ளூடிங் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நாங்கள் மக்களாகிய நாங்களும் தொண்டர்களாகிய நாங்களும் தான் வேதனையில் இருக்கோம். இன்னுமே எங்களுக்கு ஆறாமல் நாங்கள் அழுறது எங்களுக்கு தான் தெரியும். நீங்கள் அவங்களோட ம மனசாட்சியை புரிஞ்சுக்கிட்டாட்டெல்லாம் பரவாயில்ல, அவங்க வேதனைகள் நாற்பத்தோரு உயிர் போயிருக்கு, அவங்க எவ்வளோ வேதனையில் இருக்காங்கன்னு அவங்களுக்கு தெரியும், கடவுளுக்கு தெரியும். நீங்கள் வந்து அதை வந்து இளக்காரமாக பேசுகிறதுக்கும் இழிவாக பேசுகிறதுக்கும் நீங்கள் கூப்பிட்டு வச்சு ஒரு ஆளை இப்படி அவமானப்படுத்தணும்னு கிடையாது. அதுக்கு Dmk லேருந்து நீங்கள் வந்து இப்படி கேள்வி கேட்குறத ஒவ்வொரு அந்த Dmk காரங்க அந்த தலைமை பொறுப்பில் இருக்கவங்கள கூப்பிட்டு கேளுங்க. அவங்க பண்ண நல்லதை வந்து போடுங்க, அவங்க என்னெல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவ்வளோ வீடியோ எடுத்து போடுங்க. எதுக்கு நீங்கள் விஜய் அண்ணா தொண்டர்களெல்லாம் பிடிச்சி வச்சு இப்படி கேவலப்படுத்துறீங்க? உங்களுக்கு டிஆர்பி போகணும். ஆனால் அவர் பே விஜய் அண்ணா ஏன் பேசலைன்னு கேட்குறீங்க. ஆனால் பேசுனா அதில் ஒரு குத்தம் கண்டுபிடிக்கிறீங்க. அப்போ ஏன் அவரோட பேச்சை நீங்கள் எதிர்பார்க்கீங்க? ஏன்னா உங்களுக்கு அதனால் வருமானம் இருக்குது. எங்கள் அண்ணனால் அவ்வளோ வருமானத்தையும் நீங்கள் வாங்கிக்கிட்டு கடைசியில் எங்கள் அண்ணனையே பேசுறீங்க. இந்த பாவம் எங்கள் சாவம் உங்களை சும்மாவே விடாது.